ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உங்களுக்குள் அந்த மகரிஷியின் அருள் ஒளியின் நிலைகள் உங்களுக்குள் பதிவு செய்து நீங்க இந்த சூரிய தியானத்தின் நிலைகள் நீங்க எண்ணி எடுக்கப்படும் போது இந்த உணர்வின் ஆற்றல் எழுந்து எழுந்து உங்களுக்குள் இந்த ஆற்றல் மிக்க சக்தியை பெற்று உங்க உடல்ல வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பத்தை உருவாக்கும் இந்த உணர்வின் ஆற்றலை அதன் அதனுடைய நிலைகளை அழிபணியை செய்து அந்த ஆற்றலையும் தனதாக இயக்கக்கூடிய நிலைகள் பெற வேண்டும். இன்று நாம் குழம்பு வைப்போம் என்றால் காரம், புளிப்பு, இனிப்பு இவை போன்ற நிலைகள் அதை சேர்த்துக் கொள்ளும் போது அதை சமத்துவப்படுத்தும் போது குழம்பின் தன்மை சுவையாகின்றது. இதை போன்று நாம் மனித வாழ்க்கையிலே நம்மை அறியாம கோபமோ வெறுப்போ ஆத்திரமோ இதை போன்ற நிலைகள் நமக்குள் தோற்றுவிக்கும் சந்தர்ப்ப நிகழ்ச்சி இல்லை. என்றால் கெடுதலான நிலைகள் என்று நாம் நுகரும் போது அது காரத்தின் அலைகள் நாம் சுவாசித்து உயிரிலே பட்டு இந்த உணர்ச்சியின் தன்மை நம்மளை இயக்கி விடுகின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் நாம் என்ன ஒளிகளை பரப்பி உடலை நாம் இயக்கி செயலாக்குகின்றோம். என்றால் அதனுடைய தவறின் சக்தியை நாம் உணர்ந்தாலும் அது நமக்குள் சென்று அந்த காரத்தின் நிலைகள் நிலைத்து விடுகின்றது. அதுவே நமக்குள் அது காரத்தின் நிலைகள் விளைகின்றது. அதை நாம் தடைப்படுத்துவதற்கு அந்த மெய்ஞானியின் அருள்வழி கொண்டுதான் இதை சுத்தப்படுத்த முடியும். ஆக எமக்குள் இவ்வாறு ஏற்படுத்தப்பட்ட அசுத்தங்களை நீக்குவதற்கு ஒரு குருநாதர் காட்டிய அந்த அருள்வழி கொண்டு அந்த அகஸ்திய மகரிஷியின் அருள் சக்தியை பெறச் செய்தார். அவர் பெற்ற ஆற்றலின் தன்மையை கண்டுணர்ந்து அந்த உணர்வதற்கும் அந்த உணர்வின் ஆற்றல் எனக்குள் பெறச் செய்வதற்கும் எனது குருநாதர் குருநாதர் அருள் சக்தியால் அதை பெற முடிந்தது. அதை போன்று இது உங்களுக்கும் சிறிதளவு அவரின் ஆற்றல் உங்க உடலிலே பதிவு செய்து இந்த ஆற்றல் மிக்க சக்தியை நீங்களும் பெற்று நீங்க நினைக்கும் போது இந்த ஆற்றலின் சக்தியை பெற வேண்டும். இப்பொழுது நாம் ஒருவர் நம்முடன் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டால் அவரை நினைத்த உடனே எத்தனையோ ஒரு மாசம் கழிச்சு சண்டை போட்டு வந்திருப்போம் என்று நாம் நினைக்கும் போது நினைத்த உடனே அந்த ஆத்திரமும் கோபமும் வருகின்றது. இதை போன்று எங்கோ ஒரு அசம்பாவிதமான நிலைகளில் சிக்குண்டு இருக்கும் போது அதனால ஏற்படுத்தப்பட்ட விபத்தின் நிலைகளை திடீரென்று விபத்தான செய்தி உணர்வை கண்டவுடனே அது நினைவு கொண்டு நாம் உடலை பதறமா பதட்டமாகின்றது, பதறுகின்றோம், பயத்தாலே நாம் நடுங்குகின்றோம். காரணம் என்றோ பதிவு செய்தது நினைப்பட்ட உடனே அதே உணர்வலைகள் நாம் சுவாசித்து அந்த உடலை நாம் இயக்குகின்றது. அந்த உணர்வின் சக்தியுடைய நிலையை கொண்டு அப்பொழுது நாம் எண்ணமும் செயலும் பேச்சும் இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் அன்று நாம் சுவாசித்த என்றோ நடந்த சம்பவத்தை அன்று நாம் நினைக்கப்படும் போது அதே உணர்வை நாம் சுவாசித்து உயிரிலே பட்டுதான் அந்த உணர்வின் சக்தியை நாம் நினைவுபடுத்தும் போது அது உணர்வு உமிழ்நீரா மாறி அன்று நாம் ஆகாரம் செய்யும் செம்மையான நிலையில் சத்துள்ள ஆகாரத்தை நாம் புசித்திருந்தால் பயத்தின் நிலையை கொண்டு சுவாசித்த இந்த உணர்வின் சத்து நம் ஆகாரத்துடன் கலந்தவுடனே நம் ஆகாரத்தை சரியாக அது ஜீரணிக்கக்கூடிய சக்தி இழந்து விடுகின்றது. அதனாலே குடல் சம்பந்தப்பட்ட நோவுகளும் அது ரத்தமா மாறும்போது உடலிலே பல பிணிகளையும் அது உருவாக்கக்கூடிய ஆற்றல் வருகின்றது. இதை போன்றுதான் நாம் ஒவ்வொரு நிமிஷம் நம்மை அறியாமல் நிகழும் இந்த சக்தியின் துணை கொண்டு அது இது என்று போன்று நம்மை அறியாமல் சேர்த்துக் கொண்ட இந்த துன்பத்தினுடைய நிலைகள் துன்பத்தை விலக்கி ஆற்றல் மிக்க சக்தி தனக்குள் பெற்று துன்பத்தை உருவாக்கும் நிலையை அதை சுத்தப்படுத்தியது மகரிஷிகள். ஆகினாலே அவருடைய நினைவு கொண்டு ஈஸ்வரா என்று உயிருடன் தொடர்கொண்டு நாம் அந்த மகரிஷிகளின் அருள் பற்றி, ஏனென்ற மகரிஷி என்றால் எல்லாம் சீத்து விண்ணுலகம் சென்றவர் அனைத்துமே படைக்கும் ஆற்றல் பெற்றது. அதனால பொதுவாக எல்லாத்தையுமே மகரிஷி என்று அழைத்து ஒவ்வொருடைய தனித்து பெயர்களை சொல்லி அது எண்ணில் அடங்காத பெயர்கள் உண்டு. அவர் பெயர்களையும் நீங்க நினைவு கொண்டு எடுக்க முடியாது. அந்த மகரிஷிகள் நல்ல உணர்வின் தன்மை எவ்வாறு பெற்றார்களோ ஆகையினாலே அது பொது தன்மை. இந்த பூமியின் தன்மை நாம் சூரியனை எண்ணும் போது அதிலிருந்து வரக்கூடிய காந்தம் அதை நாம் பெற முடிகின்றது. இதை போன்று நாம் ஒவ்வொன்றையும் அந்த மகரிஷிகள் என்பது இந்த மனித உடலிலிருந்து விடுபட்டு சென்றவர்கள் அவர்கள். ஆனால் இன்று நாம் மனிதனா இருந்து கொண்டு நாம் மகரிஷி என்று பெயர் வைப்பதல்ல. இவர்கள் மனி நாம் மனிதன மகரிஷி ஆக முடியாது. இதையெல்லாம் நாம் புகழுக்கு வைத்துக் கொள்ளலாம். மகரிஷி என்பது தனக்குள் மகம் என்பது ஒவ்வொரு உயிரில் இருந்தும் அவரை மகிழச் செய்து அந்த உணர்வின் ஆற்றலை எனக்குள் ஜீர்ணித்து உங்க துன்பமோ நஷ்டமோ மற்றவை அனைத்துமே அதையும் கலந்து தனக்குள் எடுத்து இந்த உணர்வால உங்க துன்பத்தை போக்கி இந்த உணர்வின் ஆற்றலை பெற்று அந்த உயிராத்மாவாகி இந்த உயிராத்மா வெளியில சென்ற பிறகுதான் மகரிஷி என்று பேர் வருமே தவிர மனித உடலுக்கு வராது. ஆக முனி என்றுதான் வர முடியுமே தவிர ரிஷி என்ற தத்துவமே சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றது கடவுளின் அவதாரம். மகரிஷி என்பதுடைய தத்துவமே விண் சென்ற பிற்பாடுதான். ஆக முனி என்பது இயக்க சக்தி கொண்டது. ஒரு பொருளின் தன்மை கொண்டு நாம் எடுக்கப்படும் போது இந்த மனித உடலை நான் எதை கொள்கையாக கொண்டேனோ இன்று நான் சூரியனுடைய ஆற்றலை நான் பெற வேண்டும் என்ற எண்ணத்தினுடைய தன்மையை சமைக்கப்படும் போது சூரியன் எவ்வாறு அது உருபெறச் செய்ததோ அதை போன்ற சக்தியை பெறச் செய்யக்கூடும் முனி. அது விடாப்பிடியான நிலைகளை அந்த உணர்வின் வேகத்துடிப்பை கொண்டு செயல்படுத்துவது. ஞானி என்பது மற்றதை பிரிந்தறிந்து செயல்படும் தன்மை பெற்றவர்கள். மெய் ஞானி என்பது ஒரு அணுக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் தன்மையை அது சிந்தித்து அறிந்து அந்த உணர்வை பிரித்து ஆண்டு தனக்குள் செயலாக்கும் நிலையும் அந்த செயலின் தன்மையை தன்னை அணுகியுள்ளோருடைய நிலைகள் அது பாய்ச்சும் நிலைகள் பெற்றவர் மெய் ஞானி. ஞானம் இல்லாதபடி ரிஷி ஆக முடியாது. முதல் எல்லாத்துக்கும் ஞானம் இல்லாதபடி செடி கொடிகள் எதுவுமே வளர முடியாது. ஒரு வேப்ப மரத்தின் தன்மை கொண்டு உதாரணமா ஒரு அணுவின் தன்மை ஒரு வெப்பம் காந்தம். அந்த காந்தத்தின் சக்தியினுடைய நிலைகள் வெப்பம் ஒன்றை உருவாக்குகின்றது, காந்தமோ இணைக்கின்றது. அந்த வெப்பத்துடன் இணைந்த இந்த காந்தம் இன்று வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய கசப்பின் தன்மையை அதை ஈர்த்து கொண்டால் அந்த அணுவின் தன்மை அந்த மனத்தை வெளிப்படுத்தும் ஞானமாகின்றது. அதற்கு பேர் தான் ஒரு அணுவின் இயக்கத்துக்குள் அது ஈர்க்கும் நிலைகள் வருவதை லட்சுமி என்றும், அது ஈர்த்து தனக்குள் அந்த உணர்வின் சக்தியை அணைத்துக் கொண்டால் அதற்கு பேர் ஞானம். அறிதல் மனத்தால் அதனுடைய மனத்தை வெளிப்படுத்துகின்றது, நாம் அறிய முடிகின்றது. ஆனால் அதே மனத்தின் தன்மை நாம் உணர்வாலே நாம் சுவாசிக்கும் போது உடலுக்குள் பட்டவுடனே அந்த மனத்தின் உணர்வு நம்மளை வாயிலே உமட்டலாக செய்கின்றது. ஆக இந்த வெப்பம் தனக்குள் அந்த வெப்பத்துக்குள் இந்த காந்தம் எடுத்த பின் இந்த சத்தின் தன்மை தனக்குள் ஐக்கியமாகி ஒரு அணுவின் இயக்கம்.
ஆனால் அந்த அணுவின் இயக்கத்தின் உணர்வின் தன்மை இதை போன்றுதான். அந்த கசப்பின் தன்மை வரப்படும் போது தன்னுடைய த சக்திகளை அது பூராமே அடுக்கடுக்காக வளர்த்து அதனுடைய நிலைகள் வாழ செய்தது. ஆகவே ஒரு அணுவிற்கு பேர் பராசக்தி என்பது உருவாக்கும் நிலை. உதாரணமா இன்று நாம் எடுத்துக்கொண்டால் நாம் சொல்லுக்குள் வெளிப்படும் ஒரு உணர்வின் தன்மையை நாம் சமைத்து அனுப்பும் போது இதற்குள் வெப்பகாந்தம் கலந்திருக்கின்றது. இதை போன்று நாம் வேப்ப மரத்தினுடைய நிலைகள் கசப்பான சக்தி அது வெளிப்படும் போது நாம் இப்ப பேசும் நிலைகள் புறத்திலே இருக்கக்கூடிய இந்த காந்த அலைகள் கவர்ந்துதான் இந்த உணர்வின் ஆற்றலை உங்க செவி புலனறிவிலே பாய்ச்ச செய்கின்றது. இப்ப நானே பேசினாலும் என் காதை பற்றி கொண்டு நான் பேசினாலும் இந்த உணர்வு இயக்கும் ஆற்றலை நான் எங்கேயோ கிணத்து கலந்து பேசுற மாதிரியா இருக்கும். ஏன்னா எனக்கு உள் உணர்வுடைய நிலைகள் அடக்கியதாக இருக்கும். சரியாக கூட நீங்க சரியான காதை பற்றி தான் நீங்க பேசுறது உங்களுக்குள்ள அர்த்தம் புரிகிறது கஷ்டமா இருக்கும். ஒளித்தை கொண்டு உணர்வை தட்டி எழுப்பும் நிலைகள். இதை போன்றுதான் ஒரு வேப்ப மரத்தின் கசப்பின் தன்மை அது வெளிப்படுத்தும் போது அதை பூமியிலே விண்ணிலே இருந்து வரக்கூடிய சூரியனின் காந்த அலைகள் அதை கவர்ந்து அது தனக்குள் அணைத்துக் கொள்ளும் போது அந்த வேப்ப மரத்தின் கசப்பை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த மனத்தின் பேர் ஞானம். அதற்குத்தான் இன்று நாம் சரஸ்வதி என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். அதை ஈர்த்து தனக்குள் எடுக்கும் நிலை லட்சுமி. அது அந்த இப்ப தனக்குள் ஈர்த்து இணைத்த பின் அந்த அணு வெப்பமாகி இதை ஐக்கியப்படுத்த செய்வது பராசக்தி. ஆக லட்சுமி, பராசக்தி, சரஸ்வதி. ஏனென்றால் இன்று நாம் கோயில்களிலே பார்க்கலாம் திரிசூலத்தை. ஆக ஒன்று கவர்ச்சியான நிலைகள் கொண்டது ஈர்ப்பு சக்தி. அதுக்கு சக்தியாக காளி, மாரி, சரஸ்வதி அப்படின்னு எத்தனையோ சக்திகளை இன்னைக்கு உருவம் அமைச்சு அதுக்கு கதைகளை போட்டிருப்பார்கள். ஆனே கையில இருப்பது திரிசூலம். அந்த திரிசூலத்துக்குள் இருக்கக்கூடிய சக்தியின் தன்மைதான் ஒன்று ஈர்ப்பு சக்தி, நடு மையத்தில் இருக்கக்கூடிய வெப்ப சக்தி. இது ஈர்த்து தனக்குள் அணைத்து தான் சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வின் சத்தான நிலைகள் இது மூன்றும் சேர்த்து இயக்க சக்தி. அதனால் தான் கோயிலில் திரிசூலத்தை போட்டு எதன ஞானிகள் கொடுத்ததை ரொம்ப அத்வைதம் சூட்சமான நிலைகள் இருந்ததை அது உருவக நிலைப்படுத்தி அந்த உணர்வின் சக்தியை காவியங்களாக எழுதி அதை உணர்ந்தறிந்து கொண்டு தான் செயல்படுத்துவதற்கு ஞானியர்கள் செய்தார்கள். ஆனால் இன்று அந்த ஞானம் எங்கேயோ குப்பை குழியில போய் கிடக்கு. காசை கொடுத்து கொடுத்த விலைக்கு வாங்குற ஞானமாக இன்று இருக்கின்றது. அதன்படி தீய சக்திகளை உருவாக்கும் நிலைகளுக்குத்தான் இன்று பயன்பட்டிருக்கின்றது தவிர நல்ல சக்திகளுக்கு பயன்படவில்லை. ஆக இதுவே சக்தி, அது முதல்ல ஞானம், முதல்ல லட்சுமி, வெப்பம், அதுக்கு அடுத்து நாம் சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மை ஞானம். இதுக்கு பேர் தான் திரிசூலம் சக்தி. ஆக நாம் ஒவ்வொரு கோயிலும் ஒரு சக்தியின் கையிலே திரிசூலம் இருக்கும். இந்த திரிசூலத்தை கொண்டு அதை எடுத்துக்கொண்ட உணர்வுகளுக்கு அதில் ஆயுதங்களை கொடுத்திருப்பார்கள். அது இயக்க சக்தியின் செயல் எவ்வாறு படுகிறது என்பதை உணர்த்துவதற்கு. இதை போன்று வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த கசப்பின் தன்மையை அந்த காந்தங்கள் இழுத்துக்கொண்டு வளர்கின்றது. அது பூமியிலே படர்ந்து பரவி செல்லுகின்றது. அப்போ வேறொன்று மேலே நாம் பட்ட உடனே அதை ஈர்த்து அது சுவாசிக்கும் போது மனிதர்கள் அறுக்கக்கூடிய நாம் ஈர்த்து சுவாசிக்கும் போது மனத்தால் அறிந்து கொள்கின்றோம். அந்த சுவாசத்தால் உள்ளுக்கே சென்ற உடனே அது உமிழ்நீராக மாறிச்சுன்னு நம்மளை அறியாமலே ஓமட்டல் தெரியலாம். நீங்க ஏதாவது ஒரு வாசனை பார்த்தீர்கள் என்றால் அது சுவாசிக்கும் போது வாசனை தெரிகின்றது. கொஞ்ச நேரத்துல தொண்டை கர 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 கரங்க கவனிக்கலாம். அது எந்த கசப்பின் தன்மை எடுக்கப்படும் போது அந்த கசப்பின் உணவின் சத்து உமிழ்நீராக சுரப்பதை காணலாம். போன்று நாம் கெட்டதை எப்படி வராதபடி நல்லதை நாம் எதை நினைவு செலுத்துகின்றோமோ அதை இழுக்கின்றோம். நமக்குள் இப்படி பல கோடி உணர்வின் சத்துக்கள் நமக்குள் பதிவாயிருக்கின்றது. இப்ப நான் ஒருவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது அவர் நாம் பாசத்தாலே பார்க்கின்றோம். ஆனால் அவர் தவறு செய்தாலும் கூட இப்ப என் குழந்தை மேல் நான் பாசமா இருக்கிறேன் என்றால் அந்த பாசத்தோடு பார்க்கின்றால் அவர் தவறை நான் எண்ணுவதில்லை. ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் செய்கின்றேன். ஆனால் அங்கு சிறிது குறை கண்டு அவருக்கு குறையான தப்பாக எண்ணி அந்த உணவினால் செலுத்தி என் புலனறிவிலே பார்க்கும்போது பார்த்த உடனே வெறுப்பு நிலைகள். அதற்கு அந்த உணர்வுக்கு தக்கவாறு தான் என் ஞானம் பேசும். போன்று வேப்ப மரம் அதற்கு செயல் இல்லை, புவியின் ஈர்ப்பிலே துணை கொண்டு அது இயங்குகின்றது. அது தன் கசப்பின் சத்தை எடுத்துக்கொள்வதற்கு அது எடுத்துக்கொண்டது அந்த சக்தி. ஆனால் அந்த கசப்பின் தன்மை மனம் வெளிப்படுத்தும் போது அதற்குள் அந்த வேப்ப மரத்துக்குள் இருக்கக்கூடிய கசப்பின் தன்மையை இந்த காந்தம் அதற்குள் அமைந்திருக்கக்கூடிய காந்தம் இழுக்கின்றது தன் இனத்தை. ஆனால் அதை ஈர்த்து சேர்ப்பதற்கு அந்த எந்த இனத்துடன் இது கலந்து இந்த மரம் வளர்ந்திருக்கின்றதோ அந்த காந்தம் அந்த மனத்தை இழுக்கின்றது. ஆனால் அந்த மனம் கலந்திருப்பதனால, காந்தத்துடன் கலந்திருப்பதனாலே அதற்கு ஞானம் வருகின்றது. அப்ப காற்றிலிருந்து தன் சக்தியை இழுத்துக் கொள்கின்றது. அதே சமயம் இந்த காற்றிலே எத்தனையோ நிலைகள் படர்ந்து இந்த வேப்ப மரம் பக்கம் வந்து மோதினாலும் தன் இனத்தை தான் தன் ஞானத்தால் எடுத்துக்கொள்கின்றது. அந்த ஞானம் இல்லை என்றால் மரம் ஒரு இனமாக வளர முடியாது. மரத்துக்கு ஞானம் இல்லை என்றால் அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் செடி கொடிகளும் இன்னைக்கு ரோஜாப்பூ இருக்கு என்றால் அதற்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை தனக்கு ஞானமாகி அந்த மனத்தை கவர்ந்து கொண்டு செயல்படுகின்றது. வெப்பமோ இதை தாக்கி உடனே சூடாகி அதை ஐக்கியப்படுத்தி வளரச் செய்கின்ற உணர்வின் அணுவின் இயக்கத்தின் சக்தி. அது எப்பொருளித்தன்மையானாலும் இந்த வெப்ப காந்தத்திற்குள் எந்த உணர்வின் சத்து கலக்கின்றதோ அதற்கு பின் தான் இயக்கம். வெறும் காப வெப்ப காந்தமாக இருந்தால் இன்று ஒரு மரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது புவியின் ஈர்ப்பிலே துணை கொள்ளும் போது விண்ணிலிருந்து படர்ந்து வரக்கூடிய வேப்பம் அது அந்த காந்தத்தை தனக்குள் இழுக்கின்றது. இதற்குள் இருக்கக்கூடிய காந்த அலையுடன் மோதுகின்றது. மோதும் போது மரம் வெப்பமாகின்றது. வெப்பத்தின் அதற்குள் இருக்கக்கூடிய காந்த சக்தி தன் துடிப்பு நிலைகள் எடுக்கின்றது. வறட்சியாகும் போது கீழே இருக்கக்கூடிய நீர்களை இழுக்கின்றது. தன் உணவின் சக்தியுடைய ஆற்றல் வரப்பும் போது காற்றிலிருந்து தன் மனத்தின் சக்தியை கவர்ந்து கொள்ளுகின்றது இந்த வேப்ப மரம் அதனுடைய இயக்கம். அப்ப தன் கவர்ந்து தனக்குள் அந்த கசப்பின் தன்மை கொண்டு வளர்கின்றது.
இப்படிதான் அந்த அணுவின் தன்மை இயக்கப்படும் போது தனக்கு ஞானம் வருகின்றது. இதை போன்று எந்த சக்தியின் வலு கொண்டு அந்த வேப்ப மரம் கசப்பாக ஆனதோ, எந்த மனத்தின் சக்தி கொண்டு ஒரு பூச்செடி தன் மனத்தை கொண்டதோ, அந்த மனத்தை அதிகமாகும் போது அதற்கு அந்த ஞானம் கொண்டு அதனுடைய வலுத்தன்மை அமைகின்றது. ஆக அதனுடைய வலுத்தன்மை ஆகும்போது காற்றிலிருந்து வரக்கூடிய எத்தகைய சக்தி இருந்தாலும் அதை பாதுகாக்கும் தன்மையா அது உந்தி தள்ளி தன் இனத்தின் மற்றும் கூட்டமைப்புக்குள் இருப்பதை, அது காற்றில் மிதந்து கொண்டிருப்பதை தன் இனத்தை இழுத்து அதன் ஞானத்துடன் வளர்கின்றது. போன்று இன்று நாம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் சூரியனுடைய ஒரு அங்கமாக இன்று நட்சத்திரங்கள் இருந்தாலும் பேரண்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தியை அனைத்தும் நட்சத்திரங்கள் தன் கதிரியக்க சக்தியின் நிலைகள் கொண்டு பேரண்டத்திலே வேற கோள்கள் இருந்து வேற சூரிய, அதாவது பிரபஞ்ச வேற சூரிய குடும்பங்களிலிருந்து வெளிப்படும் அந்த வீரிய சக்தியுடைய நிலைகள் இதற்கு ஒவ்வாத நிலைகள் வரப்பவும் இந்த கதிரியக்கங்கள் மோதி அதை சிதறச் செய்கின்றது. அது சிதறந்து இப்படி சிதறப்பும்போது அது அடுக்கடுக்காக மாறி இந்த ஒளியின் கற்றையாக விண்ணிலே பால்வழி மண்டலமாக இந்த பிரபஞ்சத்துக்கு அது ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைகின்றது. அதே போன்று இன்று நமது பூமியை எடுத்துக்கொண்டால் இன்று ஓசான் தரை என்று சொல்வார்கள். நமது பூமி சுழற்சியாகி சூரியனிலிருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதை அதை அந்த என்ன அதை அந்த அந்த விஷத்தின் தன்மையுடைய நிலைகள் அது நமது பூமியிலே படும்போது பூமி சுழலும் போது இதனுடைய காந்த சக்தி மற்ற பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய காந்த சக்தி, ஏனென்றால் நம்ம பூமிக்குள் காந்தங்கள் அதிகமாக எந்த அளவுக்கு பதிந்திருக்கின்றதோ அதை போன்று நமது பூமிக்குள் அது எந்தெந்த சக்தியின் உணர்வு நிலைகள் கொண்டு இந்த பாறைகள் அமைந்திருக்கின்றதோ இதுக்குள் இந்த ஈர்த்து கொண்ட வெப்பத்தின் நிலைகள் கொண்டு ஆவியாக வெளிப்படும் போது இதிலிருந்து சுழற்சியின் பூமியின் சுழற்சியின் நிலைகள் இதனுடைய காந்த அலைகளுடன் வெளிப்படுத்தும் இந்த மோதலில் அதே சமயம் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த விஷமான தன்மையை நமது பூமி கவர்ந்து கொண்ட நிலைகளுக்கு ஒப்ப இது வழிப்படுத்தும் நிலைகள் கொண்டு ஒன்றுடன் ஒன்று மோதும் சக்தி கிடைக்கின்றது. அப்போ இது சுழலும் போது சூரியனிலிருந்து தனித்து விஷசக்தியின் இயக்கம் வெளிப்படும் போது இதுல மோதிய உடனே அது வெப்பமாய் அதனுடைய இந்த வெப்பத்துக்குள் சிக்கி அது ஆவியாக வெளிப்படுத்துகின்றது. பூமிக்கு வெளியிலே பூமியுடைய ஈர்ப்பு வட்டத்துக்கு வெளியிலே உந்தி தள்ளுகின்றது. அது மோதலின் நிலைகள் இந்த ஈர்ப்புக்குள் சிறிதளவே இந்த விஷத்தின் ஆற்றல் நமது பூமி எடுத்துக் கொள்கின்றது. ஏனென்றால் இதற்குள் எடுத்துக்கொண்ட காந்தத்தின் இயக்க சக்தியினுடைய துரித நிலைகள் கொண்டு அந்த வெப்பத்தினால அதை ஜீர்ணிக்க முடியாது. ஒரு இரும்பை நாம் எந்த அளவுக்கு நெருப்பை கொண்டு நாம செயல்படுத்துகின்றோமோ அதற்கு தக்கதான் அந்த இரும்பு வேகுகின்றது. நாம் எந்த அளவுக்கு காந்தத்தை இயக்குகின்றோமோ அதற்கு தக்கவாறு தான் ஒரு மோட்டாரை இயக்குகின்றோம். அதை போன்று நாம் பூமி ஆரம்பத்திலே தன் உணவின் சத்துடன் எந்த அளவுக்கு காந்தத்தின் சக்தியை தனக்குள் எடுத்துக்கொண்டதோ இது விண்ணிலே சுழற்சியாகும் போது இந்த உணர்வின் சக்தியுடைய நிலைகள் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த விஷத்தின் ஆற்றல் வந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் அது ஓடி செல்லும் போதும் நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய கதிரிய